ட்ரை பண்ணலாம். சும்மா அது ஒரு ஜாலியா கொண்டு போகலாம். அது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ்லாம் இல்ல. பார்க்கலாம். ஒரு ஹாப்பினஸ் தானே. அகமத்ஜி கானா காலியே. ஐயோ! இவர் ஹிந்தியும் இல்ல, தமிழும் இல்ல. மனோஜரம் என்ன எல்லாம் ஒரு லெட்டர் தான். ஆ. சுப்பிரமணியன் தூங்கவும் ஓகே. ஆ சார்ஜ் போடுறேன். என்ன சுப்பிரமணியன்? Thank you Subramanian. Live வந்து அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. ஷேர் பண்ணி இவ்வளோ நேரம் பேசினவங்களுக்கெல்லாம் உங்கள் பொன்னான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி, சந்தோஷம். தொடர்ந்து மீண்டும் வாருங்கள், ஆதரவு தாருங்கள். நன்றி, நன்றி, நன்றி. இனிய இரவு வணக்கம். அது பழமொழி போல. எது? அக்கா தூங்கி அரை மணி நேரம் ஆச்சு போலங்கிறதா? இல்லை வேற எது? சுப்பிரமணியன் பாய். பாய் பாய். சி. இந்த பூனைக்குட்டியெல்லாம் தூங்கையிலேயே கொஞ்சம் தூங்குனாதான், இல்லைன்னா நைட்டு எந்திரிச்சு உருட்டுவாங்க. நான் யாருக்கும் ஷேர் பண்ணல அக்கா. என்கிட்ட ஷேர் பண்ணீங்கல்ல, பேசுனீங்கல்ல நிறைய விஷயங்கள், அதை தான் சொன்னேன். என்கிட்ட பேசுனீங்கல்ல, அதுதான் சொன்னேன். நீங்கள் என்கிட்ட ஷேர் பண்ணீங்க, நிறைய விஷயங்கள் பேசினோம், சந்தோஷம் சொன்னேன். ஓகேவா? சுப்பிரமணியன் எனக்கு சார் வீட்டில் இருக்கு. இப்பதான் தூக்கம் வருது, மறுபடியும் சிரிச்சு தூக்கம் போயிடாம மறுபடியும். சேர் வீட்டில் இருக்கா? ம், very good comedy. Buffalo Manoj bro, chair எடுத்து ஓரமாக போட்டு படுங்க சுப்பு அண்ணே. படுக்கும்போது ஓரமாக எடுத்து வச்சிருவீங்களா சுப்பு அண்ணே? சுப்பிரமணியம் அதான் நம்ம டீமு. ஆ கரெக்டு. எப்படி தூங்குறவங்களே சிரிக்க வச்சு எழுப்புறது. ராணியை கொஞ்ச நேரம் தூங்க விடுங்கப்பா. நாட்டு மக்களையெல்லாம் நாளை மீண்டும் வந்து சந்திக்கிறேன். ஓகேவா? நாட்டு மக்கள் அனைவரும் நலமாக வாழுங்கள், சந்தோஷமா இருங்க. ராணியும் சந்தோஷமா தூங்கி எந்திரிச்சு வரட்டும். நல்லா தான் இருக்கு காமெடி.
Okay, good night all dear friends. Thank you. Charge வந்து நான் தூங்குறேனோ இல்லையோ, சார்ஜ் தூங்கிரும் போல. சுப்பிரமணியன் அதான் நம்ம டீம். சுப்பிரமணியன் நான் கட்டில் படுப்பேன். Super right. சேர சேரத்தை எடுத்து ஓரமாக போட்டு படுங்க அண்ணேன்னு சொன்னதுக்கு நான் கட்டில் படுப்பேன். Super super. இந்த இதை பாருங்க, ஃபோனை எப்படி கிழிச்சு வச்சிருக்குன்னு. நல்ல பெட்ஷீட்டை. Bye to all. Bye Manoj. என்னாச்சு மனோஜ்? Good night. நீங்கள் சொந்தக்காரவங்க வரும்போது தானே சாப்பிடுவீங்க, சாப்பிடுங்க. நானே வருவேன். மனோஜ் ப்ரோ, அப்போ மெத்தையை தூக்கி போட்டு பாடுங்க சுப்பு அண்ணே. சரி வைக்கிறேன். See you tomorrow. தட்டி கொடுக்கவும் ஃபோனு தூங்கும். Okay okay. அதுக்கு பெட்டு வச்சுட்டு தட்டி கொடுத்துட்டு வரேன், தூங்க வச்சுட்டு. அதுவும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்ல, அதுவும் நம்மள மாதிரி தானே. மனோஜ் ப்ரோ ஒரு நிமிடம் அக்கா சொல்லுங்க. ஒரு நிமிடம். இனிமே உங்களை ஒரு நிமிடம் தான் கூப்பிட போறேன். ஒரு நிமிடம் அக்கா, ஒரு நிமிடம் சொல்லுங்க மனோஜ். நான் போ ஓகே ஓகே, போயிட்டு வாங்க. 3 2 1. Okay, bye. Thank you.